அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா நியமிக்கப்பட்டுள்ளதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும், ஆன்மீக பெரியோர்களும், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
புரட்சித் தலைவி மறைந்த அம்மாவோடு பல்லாண்டு காலம் பணியாற்றி தோழமைக்கு இலக்கணமாக வாழ்ந்த மரியாதைக்குரிய இன்றைக்கு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னம்மா அவர்கள் அவருடைய பணி சிறக்க தமிழக ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு உரித்தாக்கிக் கொள்ளுகிறோம்.
ஜெயலலிதா அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் இந்த தமிழ்நாட்டை ஆள்வதற்கு திறமை உள்ளவர். எதையும் துணிச்சலோடு செய்வதற்கு அம்மா சின்னம்மாவை இந்த தமிழ்நாட்டை ஆளணும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட எங்கள் பாசத்திற்குரிய சின்னம்மா அவர்கள் பணி சிறக்க நாகூர் தர்கா ஆதீனஸ்தர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் பாராட்டினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.